சொல்லுங்க ஐயா.
கோவிந்தன்.
வயசு சொல்லுங்கள்.
68.
என்ன உங்களுக்கு உடம்புக்கு?
முட்டி வலி தான்.
எத்தனை வருஷமாக இருக்குது?
இது 2-3 வருஷமாக இருக்குது. ஊசி போடுறாங்க, இங்கே நாட்டு மருந்து சில இடத்துல வாங்கி சாப்பிட்டேன்.
சரி.
எதுவும் ஒன்றும் சரியாகலை.
சரி ஆகலை.
இப்போ சரி ஒருத்தர் சொன்னார், அதனால் வந்து பார்ப்போம்னு வந்துக்கிறேன்.
இப்போ ஏந்திரிக்க முடியுதுங்களா?
ஏந்திரிக்க முடியுது.
உட்கார முடியுதுங்களா?
உட்காந்து கஷ்டமாக இருக்குது. கீழே உட்கார முடியலையே. சேரில் உட்காந்துக்க முடியல.
சரி, சேரில் உட்கார முடியுது.
ஆமாம், கீழே உட்காந்து முட்டி வலி ஏந்திரிக்க முடியல.
ஆ.
கை ஊனின்னு ஏந்திரிக்க தகுது.
காலைல வெளியே போகிறதெல்லாம் எப்படி உட்காருறீங்க?
அப்படி கோல் ஊனின்னு கொஞ்சம் முடியாது தான் வெளியே போகிறேன். இப்படி கொல்லைக்காட்டு உள்ள கரும்புள்ள போய் கோலை ஊனிக்கின்னு அப்படியே வெளியே போகிறேன்.
ஆ. ஆ. சரி சரி சரி.
குனிஞ்சபடியே கீழே உட்கார முடியாது.
குனிஞ்சபடி தான்.
ஆமாம்.
ஆ. இப்போ நீங்கள் எப்படி உட்காருவீங்க, எப்படி ஏந்திரிப்பீங்கன்னு காட்டுங்க.
எப்படி உட்கார முடியல, கஷ்டமாக இருக்குது. இப்படி மடக்கி உட்கார முடியல.
சப்பரங்கோல்லாம் போட முடியாது.
அது அப்படி தான் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காட்டா இல்லை கட்டில் உட்காந்து தான் சாப்பிடணும்.
அப்படி. ஆ, சப்பரங்கோல் போட மாட்டீங்க.
சப்பரம் போட முடியல, வலிக்குது வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது.
வலிக்குது. சரி, எப்படி ஏந்திருப்பீங்க?
அதான் இப்படி தான் இப்படி தான் ஏந்திரிக்கணும்.
ஆ.
கோடு ஊனி இருந்தால் அப்படி போவோம்.
கோலை ஊனின்னு தான் போவீங்க.
ஆமாம், சாதாரணமாக நடந்து போக முடியல.
ஆ, சரி, உட்காருங்க. ஆ.
காலை ஏதோ வெளியில் வந்தால் அப்படி கொஞ்சம் தூரம் தடுமாறி வந்துடுவான்.
ஆ. ஐயா, ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சுது. இப்போது உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
இப்போ மொதல் நான் வந்து உங்ககிட்ட வரும்போது இருந்த வலியை விட இப்போ பரவாயில்ல.
ஆ, எவ்வளோ மணி நேரம் பண்ணோம்?
இப்போ எல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு இருக்குமா?
அரை மணி நேரம் இருக்கும்.
அரை மணி நேரம் இருக்கும்.
சரி, இப்போது உங்களால் வந்து ஏற்கனவே வந்து காலை நீட்டி போட்டு உட்கார்ந்து தான் சாப்பிட முடியும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இப்போ எப்படி உட்காடுறீங்கன்னு உட்காந்து காட்டுங்க.
இப்போ ஆமாம்,
உட்காந்து காட்டுங்க. ஏந்திருங்க.
இப்போ சக்கரம் போட்டு உட்கார முடியுது.
சப்பரங்கோல் போட்டு உட்கார முடியுது. கால் நீட்டுங்க, மடக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களால் மடக்க முடியாமல் இருந்தது.
நான் இந்த மாதிரி மடக்க முடியாது. ஏரியாவில் உட்காந்து காட்டினேன்.
ஆ, இப்போ ஏந்திரிங்க பார்க்கும்.
முதல் இப்போ பரவாயில்ல.
ஆ, உட்காருங்க, ஏந்திருங்க. ம், சந்தோஷமாக இருக்கா?
ஆ, இப்போ சும்மா இருக்கு.
ஆ, ரைட், உட்காருங்க.
முருகா.
எல்லாரும் இது பார்ப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம். இப்போ நான் வந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குதுன்னும் போது எல்லாருமே நல்லா வந்து பார்த்தாங்கன்னா நல்லா ஆகுன்றது நம்பிக்கை இருக்குது.
சரி சரி சரி.
ஆமாம்.